Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பாவக்காய் தீயல். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாவக்காய் கழுவி வச்சுருக்கேன், கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, வெல்லம், தக்காளி ஒன்று, புளி, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இன்னும் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, மிளகுத்தூள், இதுலேயே பாவக்காவும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்குங்க. தக்காளி போட்டு இது கொஞ்சம் நேரம் வதக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மிளகாத்தூள், இதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க, வேகட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெல்லம் போட்டுருங்க. இப்போ பாவக்காய் தீயல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.